நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய RC Book வந்து தொலைஞ்சு போயிடுச்சா, டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சா, அல்லது ஓட்டரை தொலைஞ்சு எதுவும் கவலைப்பட தேவையில்லைங்க. RC Book ஃபஸ்ட்டு வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். Two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto எந்த வண்டியாலும் எடுத்துக்கலாம். பேப்பர் வடிவில் இருக்கிறத கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பாக பிவிசி கார்டு டைப்பில் சாஃப்ட் காப்பி நான் சென்ட் பண்ணிவிடுவேன். என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஓட்டர் ஐடி, ஓகேங்களா? உங்கள் ஓட்டர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய கார்டு, அது ஃபேன் கார்டு ஆகட்டும், எல்லாம் அப்ளை பண்ணுறதாகட்டும் எல்லாமே பண்ணித்தரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய க வாக்காளர் அட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நாங்கள் பதிவு செஞ்சு தரோம். ஓகேங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் கால் மெசேஜ் பண்ணுங்கள். நூறு சதவீதம் ஃபேக் கிடையாது. உங்களுடைய தொலைஞ்சு போன RC Book நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். எஃப்சி மட்டும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரிஜினல் சிம்மு மட்டும் உங்களுக்கு லோகோ மாதிரி அதில் வந்துடும். நீங்கள் பிவிசி கார்டாக போட்டு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இம்பார்ட்டன்ட் வேணா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.